அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இருமுடி தாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம், இருவினை தீர்க்கும் எமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாதம் தொடங்கி வீரமணி அவர்களின் கம்பீரமும் பக்தியும் நிறைந்த குரல் தென்னிந்தியா முழுவதிலும் கேட்காத இடமே இல்லை. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஸ்தலம் கேரள மாநிலத்தில் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயம். பம்பா நதிக்கு அருகே ராமரின் பக்தையான சபரி தவமிருந்து முக்தி பெற்ற மதங்க ரிஷி ஆசிரமம் இருந்த நீலிமலை என்ற இடம்தான் இந்த சபரிமலை. மலை உச்சியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் தனித்துவமான அம்சம் என்னவென்றால், இது ஆண்டு முழுவதும் திறக்கப்படுவதில்லை. மண்டல பூஜை, மகர விளக்கு, விஷு ஆகிய நாட்களிலும் மற்றும் ஒவ்வொரு மலையாள மாதத்தின் முதல் நாளிலும் மட்டுமே இது வழிபாட்டிற்காக திறக்கப்படுகிறது. கோவிலின் வரலாறு பலமுறை நாம் திரைப்படங்களில் கண்டு மகிழ்ந்திருக்கும் அற்புதமான வரலாறு. துர்வாச முனிவர் ஒருமுறை தேவர்களை சபித்தார். இதன் விளைவாக அவர்கள் அனைவரும் நரைத்து சுருங்கி உருக்குலைந்தனர். தேவர்கள் அந்நிலையிலிருந்து மீள விரும்பினர். அசுரர்களும் அழியா வரம் பெற வேண்டி தேவர்களுடன் இணைந்தனர். ஸ்ரீ மகாவிஷ்ணுவே துணை செய்ய தேவர்களும் அசுரர்களும் ஒன்றிணைந்து பாற்கடலை கடைந்து அமிர்தம் பெற்று சாகா வரமடைய விரும்பினர். மந்தரமலையை மத்தாக்கி பாம்புகளின் அரசனான வாசுகியை கயிறாக்கி கடையத் தொடங்கினர். வாசுகியின் இரு முனைகளையும் பிடித்து கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பல நாட்கள் அயராது கடைந்து இறுதியில் தன்வந்திரி பகவான் அமிர்தம் நிறைந்த ஒரு கலசத்தை உயர்த்தி பிடித்தபடி கடலில் இருந்து வெளிப்பட்டார். பேராசை பிடித்த அசுரர்கள் தன்வந்திரியிடம் விரைந்து அவரிடமிருந்து அமிர்த கலசத்தை பிடுங்கிக் கொண்டு பாதாள உலகத்திற்கு சென்று மறைந்தனர். தேவர்கள் திகைத்து மகாவிஷ்ணுவை வேண்டினர். உடனே மகாவிஷ்ணு மயக்கும் அழகு மோகினி வடிவம் எடுத்து பாதாள உலகத்தை நோக்கி சென்றார். அங்கே மோகினி அமிர்தத்தை தங்களுக்குள் எப்படி விநியோகிப்பது என்று அசுரர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருப்பதை கண்டாள். அசுரர்கள் மோகினியால் மயக்கப்பட்டனர். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அமிர்தத்தை தானே பரிமாறுவேன் என்று சொல்லி அவர்களை கண்களை கட்டிக்கொண்டு அமர்ந்திருக்கச் செய்துவிட்டு அமிர்த குடத்துடன் தேவர்களின் இருப்பிடம் சென்று அவர்களுக்கு அமிர்தத்தை தந்து தந்துவிட்டு அந்த மோகினி மறைந்து விட்டாள். அழியா வரம் பெற்ற தேவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மோகினியின் கதையை அறிந்த சிவபெருமான் மோகினியின் ரூபத்தில் விஷ்ணு எப்படி இருப்பார் என்பதை காண ஆவலாகி வைகுண்டத்திற்கு சென்றார். விஷ்ணுவின் அந்த மாய மோகினி ரூபத்துடன் பரமேஸ்வரன் ஒன்றிணைந்தார். மோகினியாக வந்த விஷ்ணுவின் காருண்ய லாவண்யமும் சிவபெருமானின் சாந்த ஞானமும் ஒன்று சேர்ந்தவுடன் ஒரு மகா தேஜஸ், ஒரு பெரும் ஜோதி பிறந்தது. இந்த தேஜஸே ஐயப்பனாக உருக்கொண்டது. ஹரிஹர புத்திரன் என்றும் சாஸ்தா என்றும் ஐயனார் என்றும் சொல்வது இந்த ஐயப்பனைத்தான். துர்வாசரின் கோபத்தில் ஆரம்பிச்சு நடந்தது எல்லாமே இறைவனின் லீலைதான். இறைவன் எடுக்கும் ரூபங்கள், அவதாரங்கள் எல்லாமே காரண காரியத்துடன் விளங்குபவை.
அவை அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம் போன்ற சாதாரண மனித மனங்களுக்கு திறன் இல்லை. உயர்ந்த மனத்திறன் இருந்தாதான் இதெல்லாம் புரியும். ஐயப்ப அவதார நோக்கமும் அப்படி ஒரு காரண காரியத்தை முன்னிட்டுத்தான் நடந்தது. அன்னை பராசக்தி சண்டிகாதேவி அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்தார். அந்த மகிஷாசுரனின் சகோதரி மகிஷி தன் சகோதரன் கொல்லப்பட்டதற்கு பரிகாரம் காண்பதற்காக கடும் தவம் இருந்தாள். என்ன மாதிரி வரம் கேட்டால் தனக்கு எப்பவுமே யாராலையும் அழிவு ஏற்படாதோ அப்படி ஒரு வரத்தை தான் கேட்டு பெறணும்னு நினைச்சு இயற்கைக்கு மாறா வினோதமா ஒரு ஆணுக்கும் இன்னொரு ஆணுக்கும் பிறக்கும் குழந்தையை தவிர எனக்கு வேற எந்த விதத்திலையும் அழிவு ஏற்படக்கூடாதுன்னு பிரம்மா கிட்ட மகிஷி வரம் வாங்கிக்கிறா. எல்லாவற்றிலும் நிறைந்து எல்லாவற்றையும் கடந்து விளங்கும் பரம்பொருளுக்கு ஆணென்றோ பெண்ணென்றோ பேதம் ஏது? சிற்றறிவும் ஆணவமும் படைத்த மகிஷிக்கு இது புரியவில்லை. பிரம்மா அவளுக்கு கொடுத்த வரத்தின் பலனாக தனக்கு அழிவே கிடையாது என்ற ஆணவத்துடன் தேவர்களுக்கு எதிராக அனைத்து வகையான கொடுமைகளையும் செய்து வந்தாள். இப்படிப்பட்ட மகிஷியை அழிப்பதே ஐயப்பனின் அவதார நோக்கம். அதன்படி சிவவிஷ்ணு ஐக்கியத்தில் பிறந்தார். சில நாட்கள் கழித்து ஐயப்பனின் அவதார நோக்கத்தை சிவன் அவருக்கு எடுத்துரைத்து அவரை குழந்தையாக மாற்றி அவர் கழுத்தில் தங்க மணியை கட்டி பந்தளம் என்று அழைக்கப்படும் புனித நதியான பம்பை நதிக்கரையில் விட்டு சென்றார். ராஜசேகரன் என்ற கருணைமிக்க மன்னன் பந்தளத்தை ஆண்டு வந்தான். எவ்வளவுதான் செல்வமும் வீரமும் இருந்தும் தனக்கு குழந்தைகள் இல்லாததால் வருந்தியிருந்தான். ஒரு நாள் அரசன் பம்பை நதிக்கரையில் உள்ள காட்டில் வேட்டையாடு வருகையில் குழந்தை ஐயப்பனை காண்கிறார். குழந்தை தெய்வீக அழகுடன் பிரகாசமாக அவரை ஆட்கொண்டது. தன்னுடன் அரண்மனைக்கு எடுத்துச் செல்லலாமா என்று தயங்கிய போது ஒரு வயதான அந்தணர் இந்த சிறுவன் உயர்ந்த குலத்தில் பிறந்தவன் என்றும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவனே தன் அடையாளத்தை வெளிப்படுத்துவான் என்றும் சொல்லி மறைந்தார். மன்னர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து உடனடியாக சிறுவனுடன் அரண்மனைக்கு திரும்பினார். சிறுவனின் கழுத்தில் ஒரு சிறிய மணி கட்டப்பட்டிருந்ததால் அவனுக்கு மணிகண்டன் என்று பெயரிடப்பட்டது. மணிகண்டன் அரண்மனையில் ஆடம்பரத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வளர்ந்தார். ஒரு சத்திரிய இளவரசனுக்குரிய அனைத்து கல்வியும் பயிற்சிகளும் முறையாக அரச குருவிடம் கற்றுக்கொண்டார். அவரது நிகரற்ற திறமை காரணமாக அவரது குரு மணிகண்டன் சாதாரண மனிதர் அல்ல, தெய்வீக சக்திகள் கொண்டவர் என்பதை உணர்ந்தார். ஆச்சாரியருக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் காது கேளாதவனாகவும் வாய் பேச முடியாதவனாகவும் மட்டுமின்றி பார்வையும் அற்றவனாக இருந்தான். மணிகண்டனால் தனது மகனின் குறைபாடுகளை நிச்சயமாக குணப்படுத்த முடியும் என்று ஆச்சாரியர் நம்பினார். அதன்படி குருதட்சிணை செலுத்த வேண்டிய முக்கியமான நேரம் வந்தபோது ஆச்சாரியர் சீடனிடம் தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். மணிகண்டன் தனது குருவின் கோரிக்கைக்கு ஒப்புக்கொண்டு குருவின் மகனுக்கு அருளினார். ஆனால் குறைந்தது பன்னிரண்டு வருட காலத்திற்கு இதை ஒரு ரகசியமாக வைத்திருக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
கல்வியை முடித்துவிட்டு மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பினார். இதற்குள் ராணி ஒரு மகனை பெற்றெடுத்திருந்தாள். அரசரும் அரசியும் அதே அன்பும் அக்கறையும் கொண்டு இரு புதல்வர்களையும் வளர்த்தனர். இவ்வாறு பன்னிரண்டு ஆண்டுகள் கழிந்தன. மன்னர் மணிகண்டனை தனது வாரிசாக அமர்த்த விரும்பினார். திவானை வரவழைத்து முடிசூட்டு விழாவுக்கு உடனடியாக ஏற்பாடு செய்தார். திவான் பேராசை கொண்டவராகவும் கெட்ட புத்தியுள்ளவராகவும் இருந்தார். உண்மையில் மன்னரின் மரணத்திற்கு பிறகு தான் அரியணை ஏற வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. மணிகண்டனை வாரிசாக நியமிப்பது அவரது திட்டத்தை முறியடிக்கும் என்று தெரிந்து ஒரு திட்டம் தீட்டினார். வளர்ப்பு மகனான மணிகண்டனை வாரிசாக நியமிப்பதன் மூலம் மன்னர் தனது சொந்த மகனுக்கான அரியான் அரியணைக்கான உரிமையை மறுக்கிறார் என்று கூறி ராணியின் மனதை கலைத்தார். மணிகண்டனை ஒழித்து கட்ட சதித்திட்டம் தீட்டப்பட்டது. ராணி கடுமையான தலைவலியால் அவதிப்படுவதாக புகார் கூறி ராணியின் தலைவலியை சிறுத்தையின் பால் மூலம்தான் குணப்படுத்த முடியும் என்று கூற வைத்தார். சிறுத்தையின் பாலை பெறுவது மனிதனால் இயலாத காரியம் என்பதால் மன்னர் மிகுந்த மன உளைச்சலில் இருந்தார். திவானின் சூ தீய சூழ்ச்சியை அறிந்து கொண்ட மணிகண்டன் மன்னருக்கு ஆறுதல் கூறி சிறுத்தையின் பால் எடுத்து வர முன்வந்தார். மன்னர் மிகுந்த துக்கத்துடன் மணிகண்டனின் பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்தார். இரட்டை பைகள் கொண்ட ஒரு துணிப்பையை தயார் செய்து ஒரு பையில் தேங்காயையும் மற்றொன்றில் சில தின்பண்டங்களையும் நிரப்பினார். மூன்று கண்களை கொண்ட தேங்காய் மன்னரின் குலதெய்வமான பரமேஸ்வரனை குறிக்கிறது. மன்னர் அந்த மூட்டையை மணிகண்டனின் தலையில் வைத்து வில்லும் அம்பும் கொடுத்து அவரை வெற்றிகரமாக திரும்ப ஆசிர்வதித்தார். தனியாக புறப்பட்டு சென்று விரைவில் மணிகண்டன் காட்டுக்குள் நுழைந்தார். அங்கே மகாதேவனின் தளபதிகளான வாபரன், கதுசப்தன், வீரபத்ரர், கூபநேத்திரன், கூபகர்ணன், கண்டகர்ணன் ஆகியோர் அவரை வரவேற்றனர். பின்னர் அவர்கள் பம்பை நதிக்கரையில் தங்கியிருந்த சில முனிவர்களும் சேர்ந்து விரைவில் அருகிலுள்ள ஒரு மலையில் ஒரு தங்கக் கோயிலை கட்டினர். மணிகண்டனுக்கு தங்க சிம்மாசனம் நிறுவப்பட்டது. அவர்கள் எல்லோரும் அங்கேயே பல நாட்கள் தங்கியிருந்தனர். சபரிமலையிலிருந்து கிழக்கே பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த மலை இப்போது பொன்னம்பலமேடு என்று அழைக்கப்படுகிறது. பொன்னம்பலமேட்டில் தங்கியிருந்த பொழுது மகிஷி அருகில் அழுதா நதிக்கரையில் இருந்தாள். மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் பயங்கரமான சண்டை நடந்தது. கடைசியில் மகிஷியின் கொம்புகளை பிடித்து சுழற்றி அவளை தரையில் வீழ்த்தினார். இந்த மாபெரும் சம்பவத்தை காண மும்மூர்த்திகளும் பூமிக்கு வந்தார்கள். மகாதேவன் தனது வாகனமான எருதை கட்டிய இடம் தற்போது காலகெட்டி என்று அழைக்கப்படுகிறது. மகிஷியின் மரணம் உண்மையில் அவளுக்கு நன்மையிலேயே முடிந்தது. அவள் எருமையின் முகத்துடன் பிறக்க சபிக்கப்பட்ட ஒரு தெய்வீக பெண். இப்போது சாப விமோசனம் பெற்றவள் தன் அழகிய வடிவத்தை மீண்டும் பெற்று ஐயப்பனை வணங்கினாள். மேலும் தன்னை இறைவனுக்கு மனைவியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தனது விருப்பத்தையும் வெளிப்படுத்தினாள். ஆனால் பிரம்மச்சாரியான ஐயப்பன் அதற்கு இணங்க மறுத்துவிட்டார். ஐயப்பன் கோயிலின் இடதுபுறம் உள்ள சந்நிதியில் மகிஷியே ஒரு தாயாய் மாளிகைப்புறத்தம்மனாக வணங்கப்படுகிறாள். மணிகண்டனின் வாகனமாக தேவேந்திரன் சிறுத்தையின் வடிவத்தை எடுத்துக்கொள்ள அவருடன் பல தேவர்களும் சிறுத்தைகளாக மாறி ஊர்வலமாக பந்தளம் அடைந்தனர்.
மணிகண்டன் சிறுத்தையிலிருந்து இறங்கி ராணியின் தலைவலியை குணப்படுத்த போதுமான பால் வழங்க போதுமான சிறுத்தைகளை கொண்டு வந்திருப்பதாக மன்னரிடம் தெரிவித்தார். தனது வளர்ப்பு மகன் சாதாரண மனிதன் அல்ல, கடவுளின் அவதாரம் என்று இப்போது அரசர் உணர்ந்தார். அவரது மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அப்போது ஐயப்பன் மன்னரிடம் பம்பை நதிக்கு வடகிழக்கு திசையில் நீலிமலையில் கட்டப்பட்ட கோவிலில் தன்னை பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும், பிறகு இறைவன் ஒரு அம்பை எய்து அம்பு தரையில் விழும் அதே இடத்தில் ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்றும், ஆலயம் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும் என்றும், அவரது சந்நிதியை அடைவதற்கு பதினெட்டு படிகள் ஏற வேண்டும் என்றும் வழிகாட்டினார். அவரது பக்தர்கள் பலிபீடத்தில் அவரை வழிபட வருவதற்கு முன்பு கடைபிடிக்க வேண்டிய கடுமையான தவங்களை பற்றியும் கூறி மறைந்தார். பகவானின் பிரிவால் மன்னன் மிகவும் வருத்தப்பட்டான். அப்போது அகத்திய முனிவர் அவர் முன் தோன்றி அவருக்கு ஆறுதல் கூறினார். கோவில் கட்ட வேண்டும் என்ற கடமையை மன்னருக்கு நினைவூட்டினார். சுவாமி ஐயப்பனே சபரிமலையில் உள்ள தனது சிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதை மன்னரிடம் விளக்கினார். குத்துக்காலிட்டு அமர்ந்த நிலையில் நான்கு ஆசனங்களையும் நான்கு முத்திரைகளையும் உள்ளடக்கிய கோலத்தில் பகவான் சொன்னபடிக்கு பரசுராமரே ஒரு ஸ்தபதி உருவில் வந்து மகர சங்கராந்தி நாளில் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. பம்பா நதி கரையில் இருக்கும் சபரிமலை ஒரு பெரிய புனித யாத்திரையாய் பல தனித்துவமான அம்சங்களை கொண்டுள்ளது. கார்த்திகை முதல் நாள் தொடங்கி நாற்பத்தி ஓரு நாட்கள் நீடிக்கும் விரதம் இது. யாத்திரை செல்ல விரும்பும் பக்தர்கள் நிறைய முறை சென்று இருக்கும் பாக்கியம் பெற்ற குருசுவாமியிடமிருந்து ஒரு கோவிலில் வைத்து துளசி அல்லது ருத்ராட்ச மாலை பெற்று அணிகிறார்கள். மாலை அணிந்து எளிமையான வாழ்க்கை, பிரம்மச்சரியம், சைவ உணவு, கருப்பு அல்லது நீல நிற ஆடை அணிவது என பல நியதிகளை விரதமாக கடைபிடிக்கிறார்கள். தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் நீராடி காலையிலும் மாலையிலும் தியானம் செய்வதும் ஐயப்பனின் பாடல்களை பாடுவதும் அன்றாட வாழ்க்கையாக மாறுகிறது. விரதம் முடித்து பக்தர்கள் பம்பா நதியில் குளித்துவிட்டு வெறும் காலுடன் மலை உச்சிக்கு மலையேற்றத்தை மேற்கொள்கின்றனர். அங்கே பதினெட்டு படிகள் ஏறி ஐயனின் தரிசனம் பெறுகின்றனர். இந்த பதினெட்டு படிகள் என்பது ஐந்து இந்திரியங்கள், எட்டு ராகங்கள், சத்வ ரஜோ தாமசம் என்ற மூன்று குணங்கள், வித்யா மற்றும் அவித்யா ஆகிய இரண்டு படிகள் இவைகளை குறிக்கும். மனித வாழ்வில் மேற்கூறிய அம்சங்களை தாண்டிய பின்னரே இறையுணர்வு ஏற்படுகிறது என்பதே இதன் உட்பொருள். கருவறைக்கு செல்லும் பதினெட்டு படிகள் அனைத்தும் தெய்வீகமானது. முதல் ஐந்து படிகளில் பூமி, அக்னி, வாயு, நீர், ஆகாசம் என்று பஞ்சபூதங்களை குறிப்பதாக அமைந்துள்ளது. ஆறு முதல் ஒன்பது படிகள் கர்மேந்திரியங்களையும், பத்து முதல் பதினைந்து படிகள் ஞானேந்திரியங்களையும், பதினாறும் பதினேழும் மனம் மற்றும் புத்தியையும், பதினெட்டாவது படி ஜீவனை ஆத்மரூபமாக உணர்வதாகவும் சொல்லப்படுகின்றன. இந்த படிகளை எல்லாம் கடப்பவர்கள் தன் ஜீவனே அங்கு சுவாமியாக அமர்ந்திருப்பதை தரிசனமாக பெறுகிறார்கள். சபரிமலையில் ஒவ்வொரு நாளும் இரவு நடை சாத்தப்படும் பொழுது இறைவனான ஐயப்பனை உறங்க வைப்பதற்காக தாலாட்டு பாடலாக கம்பங்குடி சுந்தரம் குலத்தையர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ள திரு ஏசுதாஸ் அவர்களின் நெகிழ வைக்கும் குரலில் ஹரிவராசனம் கீர்த்தனம் பாடப்படுகிறது. சபரிமலைக்கு செல்ல இப்போ நிறைய வாகன வசதிகள் வந்துவிட்டன. முன்பெல்லாம் கரடுமுரடான காட்டுப்பகுதியில் பக்தர்கள் நடந்தே சென்றனர். இப்பொழுதும் பெரிய பாதை வனப்பாதை வழியே நடந்து நிறைய பக்தர்கள் செல்கிறார்கள். அவர்கள் பயணத்தில் களைப்பு தோன்றாதவாறு ஐயப்பன் மீது பாடும் பல பாடல்களும் மிக எளிமையான வார்த்தைகளுடன் ஒருவர் முன்னிறுத்து பாட அதை மற்றவர் தொடர்வதற்கு ஏதுவாகவும் நல்ல தாளக்கட்டுடனும் ஒரு வேகத்துடனும் கேட்பவர் மனத்தில் உற்சாகத்தை தருவதாகவும் இருக்கும். ஐயப்பன் பக்தி பாடல்களை திருமதி ஜெயஸ்ரீ ஸ்ரீதர், திரு ஹரிபிரசாத், திருமதி பவானி சேகர் ஆகியோர் அற்புதமாக பாடியுள்ளனர். கேட்டு மகிழ்வோம்.
en manam ponnambalam அதில் உனது எழில் ரூபம், எனது நாவில் உன் திருநாமம் புண்ணிய நெய்வேத்யம். en manam ponnambalam அதில் உனது எழில் ரூபம், எனது நாவில் உன் திருநாமம் புண்ணிய நெய்வேத்யம். கனவிலும் என் நினைவிலும் தினம் செய்யும் கடமையிலும் உனது தீபம் ஒளியை காட்டும் கருணையே புரிவாய். அடியே நாடிடும் இனிய தெய்வம் சபரிமலை வாழும் அகிலாண்டேஸ்வரனையனையன் சரணமையப்பா. அகிலாண்டேஸ்வரனையனையன் சரணமையப்பா. en manam ponnambalam அதில் உனது எழில் ரூபம், எனது நாவில் உன் திருநாமம் புண்ணிய நெய்வேத்யம். பகலிலும் காரிருளிலும் மனக்கோயில் மூடேனே, யுகமொராயிரம் ஆயினும் யான் தொழுது தீரேனே. இனி எனக்கொரு பிறவி வாய்ப்பினும் பூஜை முடிப்பேனோ, இனி எனக்கொரு பிறவி வாய்ப்பினும் பூஜை முடிப்பேனோ. எளியவர்க்கு நீ மோட்சம் தாராய் தீனரட்சகனே, எளியவர்க்கு நீ மோட்சம் தாராய் தீனரட்சகனே.
en manam ponnambalam அதில் உனது எழில் ரூபம். எனது நாவில் உன் திருநாமம் புண்ணிய நெய்வேத்தியம்.
poiyindri meyyodu நீ கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். poiyindri meyyodu நீ கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. அவனை நாடு அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு வணங்குது நாடு, அவனை காண தேவை பண்பாடு. ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. பூஜைகள் போடு தூய அன்போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். நல்ல பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அனைவரும் வாருங்கள் ஐயனை நாடுங்கள், அருள் வேண்டும் அன்பரையெல்லாம் வாழ வைப்பான். அருள் வேண்டும் அன்பரையெல்லாம் வாழ வைப்பான். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா. poiyindri meyyodu நீ கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
pallikkattu pallikkattu இரு முடி கட்டிக்கிட்டு சபரிமலை சுவாமிக்கு சரணங்கள் சொல்லிக்கிட்டு காடு மலை மேடு தொட்டு கல்லும் முள்ளும் தாண்டிக்கிட்டு கன்னி மூல கணபதி காலை தொட்டு கும்பிட்டோம் சுவாமியே சரணமையா. அருள் தரும் ஜோதியே சரணமையா. pallikkattu pallikkattu இரு மூடி கட்டிக்கிட்டு சபரிமலை சுவாமிக்கு சரணங்கள் சொல்லிக்கிட்டு காடு மலை மேடு தொட்டு கல்லும் முள்ளும் தாண்டிக்கிட்டு கன்னி மூல கணபதி காலை தொட்டு கும்பிட்டோம் சுவாமியே சரணமையா. அருள் தரும் ஜோதியே சரணமையா. பெருவழி பாதை தூரம் இருமுடி தலையில் பாரம் பசியுடன் தாகம் மறந்தது தெரிந்தது தேவன் பாதம். அழகிய மரகத காடு அழைப்பது ஐயனின் வீடு பொறுமையின் வேகம் கடந்திட வேணும் பம்பா பாதம். தரிசனம் காணாமல் தவிப்புகள் ஓயாது தரிசனம் காணாமல் தவிப்புகள் ஓயாது தயங்கிடக்கூடாதையா சுவாமியே சரணமையா. அருள் தரும் ஜோதியே சரணமையா. pallikkattu pallikkattu இரு முடி கட்டிக்கிட்டு சபரிமலை சுவாமிக்கு சரணங்கள் சொல்லிக்கிட்டு காடு மலை மேடு தொட்டு கல்லும் முள்ளும் தாண்டிக்கிட்டு கன்னி மூல கணபதி காலை தொட்டு கும்பிட்டோம் சுவாமியே சரணமையா. அருள் தரும் ஜோதியே சரணமையா. உலவும் தென்றல் தோழன் உதவிக்கு கஜமுகநாதன் துணை வருவான் அவன் அருள் சேரும் மாசி போதும்.
வனங்களின் கூரை வானம், வழி சொல்லும் குயில்களின் கானம், பறவைகள் கூச்சல் இயற்கையின் பாடல் காதில் சேரும். பரமனை பாராமல் பயணங்கள் ஓயாது, பரமனை பாராமல் பயணங்கள் ஓயாது. வழிகளில் முன்னேறுவோம் சுவாமியே சரணமையா, அருள் தரும் ஜோதியே சரணமையா. pallikkattu pallikkattu இரு மூடி கட்டிக்கிட்டு சபரிமலை சுவாமிக்கு சரணங்கள் சொல்லிக்கிட்டு, காடு மலை மேடு தொட்டு கல்லும் முள்ளும் தாண்டிக்கிட்டு கன்னி மூல கணபதி காலை தொட்டு கும்பிட்டோம் சுவாமியே சரணமையா, அருள் தரும் ஜோதியே சரணமையா, சுவாமியே சரணமையா, அருள் தரும் ஜோதியே சரணமையா.